சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம் என்று வரையறை செய்யப்படுகிறது. அதுவே தனக்கென தனித்த வரலாறையும் வரலாற்று வழிபட்ட நிலப்பரப்பையும் பொது உளவியல் உருவாக்கத்தையும் கொண்டிருந்தால் தேசிய இனம் என்று அழைக்கப்படுகிறது. அப்படி உலகில் தோன்றிய மிக மூத்த தேசிய இனத்துக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள் நாம். உலகிற்கு எல்லாவற்றையும் கற்றுத்தந்த பேரினத்தின் மக்கள். உலகத்தில் மானுட கூட்டம் நாடோடிகளாக தெரிந்த காலகட்டத்தில் வாழ்வியல் நிலப்பரப்புகளை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்து வகையாக பகுத்தவர்கள் தமிழர்கள் நாம். உலகில் பல மொழிகள் பிறக்காத காலகட்டத்தில் மொழிக்கு இலக்கணம் வைத்து தொல்காப்பியத்தை கொண்டிருந்தவர்கள் தமிழர்கள் நாம். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம்ங்கிற காலகட்டத்தில் ஆயிரம் ஆண்டுக்கு முன்பே வாழ்க்கை அக வாழ்க்கை புற வாழ்க்கை என்று பகுத்து அந்த வாழ்க்கைக்கு இலக்கணமாக அறத்தை வைத்தவர்கள் தமிழர்கள் நாம். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மானுட கூட்டம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்னறியை போதித்த வள்ளுவ பெருமகனாரை பெற்றிருந்த இனம் இந்த தமிழினம். அந்த இனத்துக்கு நாங்கள் தான் அறிவை புகட்டினோம், நாங்க தான் நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பரப்புரை செய்யப்படுது. பெரியார் இல்லைன்னா நீங்கள்லாம் படிச்சிருக்க முடியுமா? பெரியார் இல்லைன்னா நீங்கள்லாம் பேச முடியுமா? பெரியார் இல்லைன்னா நீங்கள் நடமாட முடியுமா அப்படின்னு எல்லாத்தையும் ஒருமைப்படுத்துறாங்க. பெரியாரை பொறுத்த வரைக்கும், பெரியார் ஈவேரா பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தத்துவவாதி அல்ல, ஒரு தான் தோன்றி ஒரு தன்முனைப்புவாதி. தனக்கு பிடிக்குது ஒருத்தனை அப்படின்னா ஆக ஓஹோன்னு புகழ்வார், பிடிக்கல அப்படின்னா வானளவை விமர்சிச்சு தள்ளுவார். அவர் வந்து அந்த காலத்து சவுக்கு சங்கர். காங்கிரஸ் இருக்காரு ஐயா பெரியார் ஈவேரா. அப்ப வந்து தென்னை மரத்தை வெட்டி சாய்க்கிறார். ஏன்னா கல் இருக்கிறாங்க, கல் இருக்க கூடாதுன்னு தென்னை மரத்தை வெட்டி சாய்க்கிறேங்குது. வடநாட்டுல வந்து ஈச்ச மரத்துல கல் இருக்கணும், ஈச்ச மரத்துக்கு ஒரு பயன்பாடு இல்லை, அதெல்லாம் வெட்டி சாய்ச்சான். ஆனா தென்னைக்கு முதன்மை பயன்பாடு கல் இல்ல, ஆனா வெட்டி சாய்ச்சார். இது எப்ப? காங்கிரஸ் இருக்கிறப்ப. அதே பெரியார் ஈவேரா சுயமரியாதை இயக்கம் திராவிட கழகம் என்று வந்த பிறகு நிலைப்பாட்டை மாத்துறாரு. தங்கை சொன்னது போல மதுவிலக்கு தூய்மைவாதம். ஒருவனை மனைவியோடு உறவு கொள்ளாதே என்று சொல்வது எப்படியோ அதே போல மது குடிக்க கூடாது என்று சொல்வதுங்கிறது.
அதே போல மொழி போராட்டத்துல பெரியார் இல்லைன்னா என்ன ஆகும்? பெரியார் தாங்க தொடங்கி வச்சாருமா. மொழி போராட்டத்துல பெரியார் தொடங்கி வைக்கவில்லை, மாறாக பங்கெடுத்தார். அதுவும் எப்போது? முப்பதுகள்ல. ஆனா அறுபது நடந்த மொழி போராட்டத்துல பெரியார் ஈவேரா பங்கேற்றார்னா பங்கேற்கல. ஏன் பங்கேற்கல? ஏன்னா அறுபது மொழி போராட்டத்துல இந்த மொழி போராட்டத்துக்கு பின்புலத்தை வந்தது திமுக. இந்த போராட்டத்தின் வழியாக பயன்பெற போறது திமுக. அப்ப திமுக பயன்படக்கூடாதுங்கிறதால மொழி போரை முழுக்க முழுக்க எதிர்த்தவர் பெரியார் ஈவேரா. அன்னைக்கு போராடிகளை, இந்த காபாடிகளை, இந்த காளிகளை சுட்டுக் கொள்ளாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். கீழப்பழூர் சின்னசாமி உயிரிகம் பண்ணாரு. இதே விடுதலை இதல்ல ஈவேரா எழுதினாரு, கீழப்பழு சின்னசாமி கடன் தொல்லையால செத்து போனா அப்படின்னு சொல்றதோடு மட்டும் இல்லாம கீழப்பழு சின்னசாமியின் சாதியை குறிப்பிட்டு விடுதலை இதழ எழுதினவர் இதே ஈவேரா. அதுவும் வரலாறு தான். அவர் வரலாற்றை வந்து முப்பது அறுபதுன்னு பிரிக்கலாம். முப்பதுல வந்து ரஷ்யாவுக்கு போறாரு. ரஷ்யாவுக்கு போனா கம்யூனிஸ்ட தாக்கம். நாட்டுக்கு வந்தவொடனே எல்லாருக்கும் ரஷ்யான்னு பேர் வைக்கிறாரு. ரஷ்யானே பேர் வச்சிடறாரு. இது எப்ப? முப்பதுல. அப்ப என்ன சொல்றாரு? கூலி உயர்வு கேட்டு போராடாதீங்க, கிடைக்கிற லாபத்துல ஒரு பங்கை கேளுங்க. இது முப்பதுல. அறுபதுல அவர் என்ன சொல்றாரு? கிடைக்கிற கூலியை வாங்கிக்கிட்டு வேலை செய்யுங்க, கூலி உயர்வெல்லாம் கேட்க கூடாது. இது அறுபதுல. ஏன்னா கம்யூனிசம் வந்து தீர்த்து போயிடுது முப்பது ஆண்டு காலத்துல. தொடக்கத்துல திருக்குறளை வந்து கடுமையா சாடுறாரு. நாற்பத்தி ஒன்பதுல அண்ணா திமுக தொடங்கிய பிறகு காப்பியங்களை இலக்கியங்களை பேசி திமுக வளர்ந்து வரும் தெரிஞ்ச உடனே திருக்குறள் மாநாட்டுல இதே ஈவேரா பங்கெடுக்கிறார். ஆனா இறப்பிற்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக அறுபத்தி ஒன்பதுல அதே ஈவேரா எத்தனை காலத்துக்கு திருக்குறளை கட்டி கொண்டு அழிவீங்கன்னு கேட்கிறார். எல்லாமே மாறுபாடுதான். இஸ்லாமிய வெறுப்புன்னு தம்பி சொன்னார்ல, எதுக்கு தெரியுமா அந்த வெறுப்பு? முதல்ல வந்து முப்பதுல பேசுறாரு, இன அழிவு நீங்க இஸ்லாமிய அருமருந்து, இது முப்பது. ஆனா அறுபதுல நிலைப்பாட்டை மாத்திட்டாரு. உனக்கு இங்க என்னடா வேலை, நீ பாகிஸ்தானுக்கு போ, ஆப்கானிஸ்தானுக்கு போ. ஏன்? காயிதே மில்லத் அண்ணாவோட போயிட்டாரு. காயிதே மில்லத்து மீதான கோபத்தின் வெளிப்பாடாக திமுக போயிட்டாங்கிறதால ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீதும் அன்னைக்கு வசைபாடியது வேற இதே பெரியார் இவர். எல்லா நிலைப்பாடுமே அப்படிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இன்னைக்கு கொண்டாடுறாங்கல்ல நவம்பர் இருபத்தி ஆறா வந்து பெரியார் இயக்கங்கள் சாதி ஒழிப்பு மாவீரர் நாள். அந்த நாள்ல கேட்டா வந்து சாதியை பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவு எரிச்சோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல. ரெண்டாயிரம் பேர் சிறைக்கு போனோம், அங்க உயிர் போச்சு, மிகப்பெரிய ஈகம்ங்கிறாங்க. அது உண்மைதான். ஐம்பத்தி ஏழுல சாதியை பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவை அன்னைக்கு திராவிடர் கழகம் அன்றைக்கு எரித்தது.
ஆனா அண்ணா வெற்றி பெறாரு. அண்ணா தலைமையிலான திமுக கொஞ்சம் கொஞ்சமா சட்டமன்ற உறுப்பினர்களை பெறாங்க. அந்த சமயத்துல திராவிட கழகத்திலிருந்து விலகி எல்லாரும் திமுக போறாங்க. அப்ப திமுக போற சமயத்துல அறுபத்தாறுல தீர்ப்பு வருது. சாதிய பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவை யார் யார் எரிச்சாங்களோ அவங்க உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போடக்கூடாதுன்னு. என்ன சொல்லணும் பெரியாரு இந்த ஈவேரா அப்படிலாம் ஏற்க முடியாதுங்க. சாதிய பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவை வந்து அவங்க நியாயமா தான் எரிச்சாங்கன்னு பேசணும்ல. ஐயா ஈவேரா சொல்றாங்க, இதை உள்ளாட்சியோட நிறுத்திடாதீங்க, பார்லிமென்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் விரிவுபடுத்துங்க, ஒரு போய போயிடக்கூடாது. யாரு? அதுவும் ஈவேரா. அப்ப தனக்கு பிடிச்சா புகழ்வாரு, பிடிக்கலன்னா வசப்பாடுவாரு. முப்பதுகள்ல ஐயா காமராசரை என்ன சொல்றாரு? விஷப்பற்கள்ங்கிறாரு. எட்டு விஷப்பற்கள், எட்டு விஷப்பற்கள்ல ஆறு விஷப்பற்கள் உதிர்ந்து விழுந்து விட்டது. இன்னும் ரெண்டே ரெண்டு இருக்கு. அந்த ரெண்டுல ஒண்ணு காமராசுங்கிறார். காமராசரை விஷப்பல்னாரு. காமராசர் முதலமைச்சர் ஆயிடுறாரு. முதலமைச்சர் ஆன பிறகு காமராசரை ஆதரிக்கிறார். காமராசர் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த பெரியார் இவரா எப்போது திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு மாறார்னா, நாற்பத்தி ஒன்பது தொடங்கி அறுபத்தி ஏழு வரைக்கும் திமுக வந்து தொடங்கப்பட்டு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ற வரைக்கும் கண்ணீர் துளி கட்சிங்கிறார். கண்ணீர் துளி கட்சி, அந்த கட்சியை தடை பண்ணுங்கிறார். ஆனா அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடித்த அண்ணா இதே திருச்சிக்கு வந்து பெரியார் ஈவரா பார்த்து அண்ணா கருணாநிதி போன்றவங்க இந்த ஆட்சியே உங்களுக்கு தான் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அது வரைக்கும் இருந்த அகந்த கபடியே நீர்த்து போய் கண்ணீர் துளி கட்சி என்று பேசியவர் திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு மாறாரு. முதல்ல அந்த திமுக தடை பண்ணும் பேசிய பெரியார் ஈவேரா அதற்கு பிறகான காலகட்டத்தில் இந்த திமுகவை இந்தியா முழுமைக்கும் விரிவுபடுத்த வேண்டும் பேசுறார். இப்படி முன்னுக்கு பின் முரண். அது என்ன விளக்கம் சொல்றாங்க? நீங்க பெரியாரோட பேச்சை போட்டு கேட்டீங்கன்னா ரெண்டு ஆண்டு தொடர்ச்சியா போயிட்டே இருக்குங்க. அவர் தொண்ணூத்தி மூணு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. அப்ப இந்த காலத்துல மாற்றம் வரத்தானே செய்யும் நிலைப்பாடுகள்ங்கிற மாற்றம் வரலாம். மாமேதை மார்க்ஸ் சொல்றாங்க, மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதுங்கிறாங்க. நிலைப்பாடு மாறலாம், கோட்பாடும் மாறலாம். எப்படி மாறலாம்? தன்னலம் சாராது பொதுநலம் சார்ந்து மாறணும். வாசிப்பின் வாயிலாக, கால அனுபவத்தின் வாயிலாக, சிந்தனை முதிர்ச்சியின் வாயிலாக, பட்டறிவின் வாயிலாக ஒரு மாற்றம் பொது நோக்கத்தோடு ஏற்பட்டால் அந்த மாற்றம் வரவேற்கத்தக்கது. ஆனா ஈவேரா கிட்ட ஏற்பட்ட அத்தனை மாற்றமும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. அதை கடந்து பெரியாருக்கு மொழி மீது ஏன் இவ்வளவு வெறுப்பு அப்படின்னா, அதற்கு இயல்பாவே ஒரு உணர்ச்சி, தாழ் உணர்ச்சி, ஆங்கிலத்தை இன்செக்யூரிட்டிம்பாங்கல்ல.
தான் தமிழர் இல்லைங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அதனால என்ன பண்றாரு, வடிவேல் சொல்வார்ல, நான் குடிக்காத ஊர்ல ஒருத்தன் குடிக்க கூடாதுடா, கடையை போட்டுறான்னு. அந்த மாதிரி நான் தமிழனா இல்லாத இடத்துல ஒருத்தன் தமிழனா இருக்க கூடாது. அதுக்கு என்ன சொல்றாரு, நீ தமிழன் சொல்லாதே, தமிழன் சொன்னா பாப்பா நானும் தமிழன் சொல்லிடுவேன். இது எங்க, இது ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல அவரே சொல்றாரு, பார்ப்பனரையும் தமிழங்கிறார். பார்ப்பனரையும் தமிழன் அவரே சொல்றாரு இன்னொரு இடத்துல. ஏன்னா அவ்வளவு முரண்பாடு. அவர் எவ்வளவு ஒரு மோசடி பேர்வழிங்கிறதுக்கு சான்று என்னன்னா, அவர் பேசுறாரு, ஜஸ்டிஸ் கட்சி ஆரம்பிச்சது யாரு, யாரு வந்தா? தியாகராயர் தெலுங்கர் வந்தாரு, மாதவன் நாயர் மலையாளி வந்தாரு, கன்னடக்காரன் நான் வந்தேன், எந்த தமிழன் வந்தான்னு கேட்கிறாரு. என் அன்பு சொந்தங்களே, நீதி கட்சியை தொடங்குற போது நீதி கட்சியில ஈவேரா இல்ல. நீதி கட்சியை தொடங்குனது யாரு? இந்த தியாகராயர், அவர் பேர்லாம் தி நகர். அதே போல மாதவன் நாயர். இந்த தியாகராயர் தெலுங்கரு, மாதவன் நாயர் மலையாளி. இந்த தியாகராயருக்கும் மாதவன் நாயருக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. அவங்க ரெண்டு பேரையும் பேச வச்சு சமாதானப்படுத்தி இந்த நீதி கட்சி தொடங்குவதற்கு அடித்தளமிட்டது நடேசாருங்கிற பச்சை தமிழர். அந்த நடேசாங்கிற வரலாற்றை மூடி மறைக்கிறார் பெரியார் ஈவேரா. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் முழக்கத்தை வைக்கிறோம். நாம இன்னைக்கு மட்டும் ஏமாத்தப்படுறது, அன்னைக்கே ஏமாத்தப்பட்டோம். நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆட்சியை பிடிக்குது. ஆட்சியை பிடிக்கிற சமயத்துல மாதவன் நாயர் இறந்து போயிட்டாரு. தியாகராயர் வந்து நான் பதவியேற்க விரும்பலன்ட்டாரு. அப்ப யார பதவியேற்க வச்சிருக்கோம் முதலமைச்சரா? முதலமைச்சரா பதவியேற்க வேண்டியவர் நடேசார். ஆனா நடேசார் விட்டுட்டு சுப்பராயலு ரெட்டி அப்படிங்கிற தெலுங்கரை முதலமைச்சராக அமர்த்தினார் தியாகராயர். அதுக்கு பிறகு அடுத்த அமைச்சரவையில பனகல் அரசுங்கிற தெலுங்கரை மீண்டும் முதலமைச்சராக அமர்த்தினார் தியாகராயர்.